Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைசியான ஒரு கொத்தமல்லி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து கொத்தமல்லியை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. 10 ரூபா கட்டில் ஒரு கட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து புளி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கையால் அழுத்தி வச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. இது வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே ஊறட்டும். கொத்தமல்லி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 10 காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டு இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த கொத்தமல்லி நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது அப்படியே ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய சைஸு பூண்டு தோலோடு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துட்டு அது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 காஞ்ச மிளகா 2-3 கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த புளியை கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவோட இந்த கொத்தமல்லி எல்லாம் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய். நீங்கள் ட்ராவல்ஸ்லாம் போகும்போது புளியோதரை லெமன் ரைஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாதம் கலந்து எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியே தங்கி வேலை செய்கிறவங்க இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க அந்த மாதிரி பசங்களுக்கு இல்லை வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வெறும் சாதம் மட்டும் வடித்து இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வெளியே வச்சா ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.